அன்பு நண்பர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் வாஸ்து வெற்றிவேல் பாலாஜி. சிறப்பாக நம்ம கார்த்திகை மாதம் முடிவில் வந்துட்டோம். இன்று கார்த்திகை இருபத்தி எட்டு, மாத முடிவுக்கு வந்துவிட்டோம். மார்கழி தனுர் மாதம் பிறக்க இருக்கிறது. மார்கழி மாதத்தை சிறப்பாக வரவேற்போம். விடிய காலையில் எழுந்து தீபம் ஏற்றுதலும் வீட்டில் விதவிதமாக கோலம் போடுதலும் செய்வோம். இந்த மாதத்துக்கான சிறப்பு நாட்கள் என்னென்ன, என்ன நிகழ்வு இருக்கிறதுன்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். அடுத்து நம்ம வாஸ்தை பற்றி பார்ப்போம். டிசம்பர் முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்கழி பதினைந்து வைகுண்ட ஏகாதசி. மூணு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்கழி பத்தொம்போது மகா ஆருதா தரிசனம். பதினொன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்கழி இருபத்தி ஏழு கூடாரவல்லி. கூடாரவல்லி ஆண்டாள் நாச்சியார் விசேஷம். ஆண்டாள் நாச்சியார் வந்து ரங்கமன்னாருக்கு ஒரு நூறு அதை அக்கார வடிசல் செஞ்சு வச்சுக்கலான்னு நினச்சா, செஞ்சு நைவேத்தியம் பண்ணுன்ட்டு. அதை வந்து எம்பெருமானார் எம்பெருமனார் ஸ்ரீ ராமானுஜர் நூறு அண்டா அக்கார வடிசலை செஞ்சு எம்பெருமானுக்கு சமர்ப்பணம் பண்ணார். ஒரு டம்ளர் அரிசியை போட்டு நம்ம அக்கார வடிசல் செய்யணும்னா குறைஞ்சது ஒன்றரை லிட்டர் பால் வேணும், நாலு டம்ளர் நெய் வேணும், நாலுலேருந்து அஞ்சு டம்ளர் நெய் வேணும். அப்போ பார்த்துங்க, நூறு அண்டா அக்கார வரிசையில் செஞ்சு எம்பெருமானாருக்கு சமர்ப்பணம் பண்ணியிருக்காரு. அவ்வளோ ஒரு விசேஷமான நாள். நீங்களும் எல்லார் வீட்லேயும் அக்கார வடிசல் செஞ்சு தாய் ஆண்டாளுக்கும் ரங்கநாதருக்கும் நைவேத்தியம் பண்ணி எம்பெருமான் அருளை கிட்டும்படி கேட்டுக்கொள்கிறோம். நம் வாஸ்து டிப்ஸ் அதில் இப்போ எதுவும் பார்க்க போகிறதில்ல. நம்ம வாஸ்து வகுப்பு அடுத்த வகுப்பு நடைபெற உள்ளது. அதே காஞ்சி மாநகரில் ஜனவரி நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி ஒன்பது மணி முதல் ஐந்து மணி வரை ஸ்ரீ விஜயலட்சுமி திருமண மண்டபத்தில் நடைபெற உள்ளது. அன்பர்கள் கேட்டதுக்கிணங்க ஃபீஸ் வந்து அதே நிர்ணயப்பட்டுள்ளது, ரெண்டாயிரத்தி ஐநூறு. இந்த ஃபர்ஸ்ட் வகுப்பு ரெண்டாயிரத்தி ஐநூறு, லெவல் ஒன் முடிக்கிறவங்களுக்கு லெவல் டூவும் ரெண்டாயிரத்தி ஐநூறு தான். இதில் புக் மெட்டீரியல்ஸும் கொடுத்துருவோம். காலையில் நம்ம தேநீரும், மதியம் லஞ் லஞ்சும், ஈவினிங் ஒரு தேநீர் இருக்கும். இது எல்லாமே அந்த ஃபீஸில் அடங்கும். அன்பர்கள் இதில் கலந்து கொள்ளலாம். இதே சிறப்பு கட்டணம் லெவல் டூக்கும். இது இந்த மாதம் ஜன டிசம்பர் முப்பதாம் தேதிக்குள்ளே ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. டோக்கன் அட்வான்ஸ் தௌசண்ட் பே பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் கிளாஸுக்கு வர்ற அன்னைக்கு மற்ற ஃபீஸை நீங்கள் கொடுத்துக்கலாம். டோக்கன் அட்வான்ஸ் வந்து முன்கூட்டியே ரெஜிஸ்டர் பண்ணிங்க. வேணுன்றவங்க முன்னாடியே நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அந்த நம்பரில் நீங்கள் ஜிபே நம்பர் வாங்கிக்கலாம், நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம்.
இது எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். இந்த நம்பர் யார் கால் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில் கொடுத்துருவோம். அதுக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கிட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டு நம்ம கிளாஸுக்கு வந்துடலாம். இதனால் என்ன பயன் சார்? அடிக்கடிக்கு கிளாஸ் போடுறீங்க, ஆனால் வரணும்னு நினைக்கிறோம், சில பேர் வரவே முடியல, ஏதாவது ஒரு தடை போயிடுது, உடம்பு முடியாமல் போயிடுது, இல்லை வர வழியில் எதனா ஒன்று ஆயிடுது, இதுவரையும் திரும்பி போகிறோம் அப்படின்னா முழுக்க முழுக்க அது உங்களோட முன்னோர்களின் அருளாசியும் பூர்வ புண்ணிய பலன் வேலை செய்யணும். உங்களோட குலதெய்வம் அருள் இருந்ததா கண்டிப்பாக நீங்கள் இந்த வகுப்புக்கு வந்து கலந்துப்பீங்க. அதில் ஏதாவது தடை இருக்குன்னா உங்கள் குலதெய்வத்துக்கு வேண்டிக்குங்க, பூஜை போடுங்க. உங்கள் குலதெய்வ வழி வழிபாடு விடப்பட்டிருந்தாலும் இதில் கலந்துக்க ரொம்ப சிரமப்படுவீங்க. அவங்க குலதெய்வன் அருள் இருந்தும் உங்கள் பூர்வ புண்ணிய பலன் வேலை செஞ்சதுன்னா கண்டிப்பாக இந்த வகுப்புக்கு வந்து இந்த சாஸ்திரத்தை படித்து நீங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு உயர்நிலைக்கு செல்வீங்க. சார் பொருளாதாரம் வருமா, இல்லை படிப்பு வருமா, இல்லை நிம்மதி வருமான்னு கேட்டால் உங்களோட செயல்கள் வச்சு தான் இது எல்லாமே அடங்கியிருக்கு. நம்ம என்னதான் பஞ்சபூதத்தை இயக்கி நம்ம வீட்டுக்குள்ளே சரியாக வச்சு நம்மளோட செயல்கள்லாம் சரியில்லைன்னா கண்டிப்பாக வாஸ்து வேலை செய்யாது. நம்ம பஞ்சபூதத்தை இயக்கி நம்ம வீட்டுக்குள்ளே சரியாக பஞ்சபூதம் இயங்கி நம்மளோட மனநிலை எல்லாம் தொண்டு செய்கிற விதமாக இருந்து தர்ம காரியங்களும் தர்ம சிந்தனைகளும் செஞ்சோன்னா கண்டிப்பாக வாஸ்து நூறு பர்சன்ட் வேலை செய்யும். இது முழுக்க முழுக்க நம்ம வகுப்புக்கு வந்தீங்கன்னா இது எல்லா ரகசியங்களும் தெரிஞ்சு அறிஞ்சிக்கலாம். இது எல்லாரும் கற்றுக்க வேண்டியது. இது ஒரு பேசிக்கான கல்வி. இது எல்லாருக்கும் போய் சேரணுன்றதான் என்னோட குருநாதர் திரு raviramana சாரோட ஆசையும். அதே மாணாக்களாகிய நாங்கள் எடுத்து செல்கிறோம். அன்பர்கள் பயன்படுத்தி தன் வாழ்க்கையில் வெற்றி அடைய வகுப்புக்கு வந்து கலந்து கொண்டு வெற்றி அடையுங்கள். இதுக்கு யாரெல்லாம் வரலாம் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எழுத படிக்க தெரிந்தால் போதும். மற்றபடி பேசிக்லேருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பேசிக் தான் லெவல் ஒன் போகும். பேசிக்லேருந்து உங்களுக்கு ஃபுல்லாக ட்ரைன் பண்ணி கொடுத்துருவோம். நீங்களும் வாஸ்து நிபுணர் ஆகலாம். அதனால் வகுப்புக்கு வந்து முன்னாடியே ரிஜிஸ்டர் பண்ணிக்க. முப்பதாம் தேதி டிசம்பருக்குள்ளே ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டு நீங்கள் வகுப்புக்கு வகுப்புக்கு வந்துடுங்க. மற்ற டிப்ஸ் எல்லாம் நம்ம வந்து நெக்ஸ்ட் வீக் பார்ப்போம். நன்றி, வணக்கம். உங்கள் வாஸ்து வெற்றிவேல் பாலாஜி. வாழ்க வையகம்.